Hi friends, நம்ம TNPSC வெற்றி பயிற்சி சேனலில் தமிழ் நியூ சிலபஸ் யூனிட் 7ல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள் அந்த டாபிக் பார்த்துட்ருக்கோம். அதில் யாருடைய நேம்லாம் வந்து நமக்கு சிலபஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி அதில் நம்ம பாவேந்தர் பாரதிதாசனும் டி.கே. சிதம்பரனார் ரெண்டு பேருடைய இதுவும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கான வீடியோஸ் யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன் அவங்க ரெண்டரையும் பற்றி பார்க்கலாம். குன்றக்குடி அடிகளார் வந்து 7th new லெசனில் ஒப்புரவு நெறி, அதில் பாருங்கள். அறநெறியில் பொருளீட்டி தாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பது ஒப்புரவு நெறி. வாழ்க்கை குறிக்கோள் உடையது. ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்னும் பொது உடைமை நெறி யாருடைய வாழும் நெறி அப்படின்னு கேட்டால் திருவள்ளுவர். உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பா என்ற வரிகள் யாருடையது? பாவேந்தர் பாரதிதாசன். செல்வத்து பயன் ஒப்புரவு வாழ்க்கை. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே, இது வந்து புறநானூரில் இடம்பெற்றுள்ள வரிகள். இறப்பாருக்கு இல்லென்று இயைவது கரத்தல் அறிவியல் அன்று. வறுமையை பிணி என்னும் செல்வத்தை மருந்து என்று கூறுவது தமிழ் மரபு. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகமாம் பேரறிவாளன் திரு, இந்த அடிகள் இடம்பெற்றுள்ளது திருக்குறள். அதே மாதிரி பயன்மரம் உள்ளூர் பழத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படி, அதுவும் திருக்குறள். அடுத்தது நூல்வெளியில் உள்ளது. மக்கள் பணியை இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யாருன்னு கேட்டால் தவ திருக்குன்றக்குடி அடிகளார். இவருடைய நூல்கள் நாயன்மார் அடிச்சுவட்டில் ஆலயங்கள், சமுதாய மையங்கள், குறட்செல்வம். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் நெறியாக கொண்டிருந்தார் குன்றக்குடி அடிகளார். அடுத்து இவர் நடத்திய இதழ்கள் அருளோசை, அறிக அறிவியல். ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் அப்படின்றது பொது உடைமை நெறி. செல்வத்து பயன் ஒப்புரவு வாழ்வு. வறுமையை பிணி என்னும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவர். உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய், இது பாரதிதாசனுடையது வரிகள். அடுத்து எதிர்ச்சொல் எளிது அரிது ஈதல் ஏற்றல் அந்நியர் உறவினர் புரவலர் இரவலர் புரவலர். அடுத்ததா கண்ணதாசன் பற்றிய செய்திகளும் பார்த்துடலாம். இவருடைய பெயர் வந்து கண்ணதாசன், சிறப்பு பெயர் கவியரசு, இயற்பெயர் முத்தையா. பிறந்த ஊர் வந்து சிவகங்கையில் மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல்பட்டி. நாள் வந்து 24/6/1927. இவருடைய அப்பா அம்மா தாய் தந்தை வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. சாகித்ய அகாடமி விருது இவர் வந்து பெற்றிருக்காரு. எதுக்காகனா சேரமான் காதலி அப்படின்ற நூலுக்காக.
இவருடைய நூல்கள் வந்து ஆட்டனந்தி, ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி, மாகாவியம், இயேசு காவியம். இவருடைய புதினங்கள் ஆயிரம் தீவு, அங்கையர்கனி, வேலங்குடி திருவிழா. இவருடைய இதழ்கள் தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர். இது அவ்வளோமே இவருடைய பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ். அடுத்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் 7th மலைப்பொழிவு அந்த லெசனில் பார்த்துக்கோங்க. சாந்தம் உடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். இந்த வரிகளுடைய ஆசிரியர் கண்ணதாசன். இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் எதுன்னு கேட்டால் இயேசு காவியம். அடுத்தது இதில் உள்ள சொற்பொருள் சாந்தம் அமைதி, சாரி இங்கே ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஸோ அமைதி, மகத்துவம் சிறப்பு, பேதங்கள் வேறுபாடு, தாரணி உலகம், தத்துவம் உண்மை, இரக்கம் கருணை. அடுத்து புக் பேக்கில் உள்ளது மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது எதுன்னு கேட்டால் பொறுமை. சாந்த குணம் உடையவர்கள் உலகம் முழுவதையும் பெறுவர். மலையளவு பிரித்தெழுதுனா மலை கூட்டல் அளவு, தன்னாடு தன் கூட்டல் நாடு, இவை கூட்டல் அல்லாத சேர்த்து எழுதுனா இவை அல்லாது. பொறுத்துக சாந்தம் அமைதி, மகத்துவம் சிறப்பு, தாரணி உலகம், இரக்கம் கருணை. பொருள் தான் நம்ம ஆல்ரெடி பார்த்த பொருளை இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது 10th new புக்கில் காலக்கணிதம். இதோடைய ஆசிரியர் கண்ணதாசன். மாற்றம் என்பது மானிடத்துவம், மாறும் உலகில் மகத்துவம் அறிவேன் என்ற வரிகளின் ஆசிரியர் கண்ணதாசன். இவர் எந்த ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரையுலகிற்கு அறிமுகமானார்? 1949. ஸோ இதை ரெண்டு விதமாக கேட்கலாம். கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதிய வருடம்னு கேட்டாலும் இதே ஆன்சர் தான். கண்ணதாசன் திரையுலகிற்கு அறிமுகமான வருடம்னு கேட்டாலும் இதே ஆன்சர் தான். ஸோ இது அப்படி தனித்தனியாகவும் கேட்கலாம், பார்த்துக்கோங்க. கண்ணதாசன் எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்னா சேரமான் காதலி. நதியின் பிழையன்று நறும்புணலின்மை அன்றே என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் கம்பர். நதி வெள்ளம் காய்ந்துவிட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு என்ற வரிகளின் ஆசிரியர் கண்ணதாசன். அடுத்ததா 9th old புக்கில் கண்ணதாசன் கவியின்பம், அதில் உள்ள கொஷின்ஸ். செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன். இந்த வரிகள் யாருடையதுன்னு கேட்டால் கண்ணதாசன். கதிர் வெடித்து பிளம்பு வர கடல் குதித்து சூடேற்ற முதுமை மிகு நிலப்பரப்பில் முதல் பரப்பு தோன்றிவிட நதி வருமுன் மணல் வருமுன் நலம் வளர்த்த தமிழன் அங்கே. இந்த வரிகள் வந்து கண்ணதாசனுடையது. தமிழ் தாயின் பெருமையை கூறுது. கவிதைக்குரிய பொருட்கள் வாழ்க்கையும் வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். இதுவும் கண்ணதாசனுடைய வரிகள். அடுத்து பசுமை நிறைந்த நினைவுகளை பாடி திரிந்த பறவைகளே, இதுவும் கண்ணதாசனுடைய வரிகள் தான்.
முத்தான முத்தல்லவோ மிதந்து வரும் முத்தல்லவோ கட்டான மலரல்லவோ கடவுள் தந்த பொருளல்லவோ, இதுவும் கண்ணதாசனுடைய பாடல் வரிகள் தான். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், வல்லான் பொருள் குவிக்கும் தனியுடைமை நீங்கி வர வேண்டும், திருநாட்டில் பொது உடைமை அப்படின்ற வரிகள் அதுவும் கண்ணதாசனுடையது. உழவர் பெருமக்களின் இல்லத்தே எழுகின்ற பல்வேறு ஓசைகள் இயைபு தொடையும் இசை நயமும் ஒத்து ஒலிக்கிறது. அடுத்தது காலை மணியோசை, கழுத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியற்கை வளையோசை, இந்த வரிகளும் யாருடையது? கண்ணதாசன். ஒரு கவிதைக்குரிய மூலப்பொருள் அப்படின்னா என்னதுன்னா சொற்கள் தான். உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், இதுவும் கண்ணதாசனுடைய வரிகள். கம்பர் அம்பிகாவதி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு கண்ணதாசன் படைத்த, அதாவது கம்பருடைய அம்பிகாவதி அப்படின்ற ஒரு நூல், அது அந்த இதில் உள்ள வரலாற்றை அடிப்படையாக கொண்டு கண்ணதாசன் படைத்த நாடகம்தான் ராசதண்டனை. இவர் எத்தனைக்கும் மேற்பட்ட புதினம் எழுதியிருக்காருன்னு கேட்டால் 20. சாகித்ய அகாடமி பெற்ற இவருடைய புதினம் சேரமான் காதலி. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை அப்படின்னு சொன்னதும் கண்ணதாசன். நடுவண் அரசு எந்த நிறுவனம் ஆண்டுதோறும் சிறந்த இந்திய மொழிகளில் உள்ள சிறந்த இலக்கியங்களை தெரிவு செய்து விருது வழங்கி வருதுன்னா எந்த விருதுன்னா சாகித்ய அகாடமி விருது. ஓகேவா? அடுத்தது இப்போ கொஷின்ஸ் டைம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து kundrakudiadigalar, கண்ணதாசன். ஸோ அதிலிருந்து உங்களுக்கு இதில் ஒரு 3 கொஷின் கொடுத்துருக்கேன். மக்கள் பணியை இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்? அப்புறம் சாகித்ய அகாடமி பெற்ற கண்ணதாசனுடைய புதினம் எது? நதியின் பிழையென்று நறும்புலனின்மை அன்றே, இந்த பாடல் வரிகளுடைய ஆசிரியர். ஸோ இந்த 3 கொஷினுக்கும் ஆன்சர் வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த நம்ம பார்த்துருக்க வீடியோஸ்லேருந்து தான் இந்த 3 கொஷினுமே இருக்குது. பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.